INDIA கூட்டணிக்குள்ளே மிகப்பெரிய விரிசலா, அந்த விரிசலை நம்ம யார் வந்து ஓட்ட வைக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு யோசனையாக, அது மட்டும் இல்லை அடுத்த வரக்கூடிய ஆட்சி bjp ஆட்சி தானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய டவுட் இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் VKS FM, நான் உங்கள் கோயில். அதாவது பார்த்திங்கன்னா INDIA கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறு கட்சிகள் இணைஞ்சி ஒரு BJPயை வீழ்த்துறதுக்கு ஒரு மாபெரும் வியூகம் அமைச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதில் முக்கியமான தலைவர்களை ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மம்தா பானர்ஜி. அவங்க வந்து மேற்கு வங்காளத்தை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டணியில் ஒரு முக்கிய பங்காற்றியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த கூட்டணியோட, அதாவது மேற்கு வங்காளத்தில் இவ்வளவு கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தொகுதி பங்கீடு பண்ணும்போது அவங்களுக்கு உடன்பாடு இல்லாத காரணத்தினால அந்த இடத்துல பின்வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா congress கட்சி தான் அந்த INDIA கூட்டணியோட முழு, அதாவது ஹெட் ஆஃப் டி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க தான் வந்து முன்னோடியாக இருக்கிறாங்க. அவங்களோட தலைமையில் தான் மற்ற கட்சிகள் வந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் அந்த கட்சி அவங்க சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணுகுமுறை இருக்குதா, இல்லாட்டா வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாநிலங்களையும் congress தான் அதிகமான தொகுதி நிற்கணும் அப்படிங்கிற ஒரு முறைப்பாடு இருக்குதா, அந்த ஒரு காரணத்தினால எல்லா எல்லா தலைவர்களும் பின்வாங்குதாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மேற்கு வங்காளத்தை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பீகாரில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பின்வாங்கியிருக்காங்க. இப்போ பீகாரில் ஒரு பெரிய பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்குது. மீண்டுமே பாஜக கைப்பற்றுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு ஒரு நிலைமை இருக்குது. அது மட்டும் இல்லை, மகாராஷ்டிராவில் வந்து பார்த்திங்கன்னா உத்தரவ் தாக்கரே இருக்கார். அவருமே அந்த இடத்துல கொஞ்சம் வந்து தொகுதி பங்கீடில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம மு க ஸ்டாலின் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. எல்லா congress தொகுதியும் எல்லா மாநிலத்திலையும் congress அதிகமாக தொகுதியில் நிற்கணும் அப்படின்னு நினச்சோம்னா எல்லா தொகுதிக்கும் அந்த எல்லா கட்சிக்கும் அந்த பங்கீடு கிடைக்காது அப்படிங்கிறது என்னோட கருத்து. எந்தெந்த மாநிலங்களில் எந்தெந்த கட்சி இருக்காங்களோ அவங்களுக்கு அதை முன்னுரிமை கொடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல congress தொகுதியில் பகிர்ந்து வந்தாங்கன்னா bjp மாரி ஒரு பெரிய ஒரு கட்சியை முழு வீகத்தில் நம்ம எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துங்கிறத நம்ம கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே.
இது உங்கள் VKS FM, கேட்க துடிக்குது மனசு.